Chai with Chithra Social Talk.
எந்த நாட்டில் மிகப்பெரிய உற்சாகமான வரவேற்பு உங்களுடைய பேச்சு கிடைச்சு?
எவ்வளோ வெளிநாடுகள் நம்ம பேசியிருக்கோம். ரொம்ப மனசு சந்தோஷத்தோட திரும்புகிற மேடைன்னு ஒன்று இருக்கும்ல, அது வந்து ஆப்பிரிக்காவில் நான் பேசுகிறேங்க சார். நான் பேசும்போது எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் அதிகாரி ஒரு பெண், அவங்க வந்து அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குறாங்க. அவங்களுக்கு தமிழே தெரியாது, தமிழில் ஒரு வார்த்தை கூட தெரியாது. நான் பேசி முடிச்சோன்னே ஆடியன்ஸ் எல்லாரும் எந்திரிச்சுன்னு கை தட்டிகிட்டே இருக்கிறாங்க. இது வந்து அவருக்கு என்ன உணர்த்துச்சுன்னு தெரியல. அவங்க கை தட்டி முடிச்ச உடனே மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, ரொம்ப சிறப்பாக பேசி உங்கள் பாராட்டை பெற்ற இந்த பெண் இந்தியாவுக்கு திரும்பி போகும்போது எங்கள் எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸில் பிஸ்னஸ் கிளாஸில் பயணம் செய்யலாம். போகும்போது எக்கனாமிக் கிளாஸில் போனேன், வரும்போது நான் வந்து பிஸ்னஸ் கிளாஸில் வந்தேங்க சார். அந்த மேடை வந்து வெளிநாடுல அவ்வளோ ஒரு எல்லாரும் பாராட்டின, அது வந்து மறக்க முடியாத ஒரு மேடைங்க சார்.
எப்படி இருக்குது இந்த பயணம்?
ரொம்ப நல்லா இருக்கு. என்னுடைய பேச்சு பயணத்தில் மறக்க முடியாத ஒரு விஷயம்னா இசைஞானி இளையராஜா அவர்கள் என்னை கூப்பிட்டு என்னோட இசை நிகழ்ச்சியை என்னை தொகுத்து வழங்கணும்னு சொன்ன அந்த ஒரு தருணம் சார். என் வாழ்க்கையில் நான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரே விஐபி இசைஞானி இளையராஜா அவர்கள் தான்.
பா
தூரத்துல இருந்தாவது பார்த்துடணும்னு ஆசைப்பட்டது இளையராஜா சார் சார். அப்போ குமுதம் பத்திரிகை வந்து ராஜா சாருடைய பிறந்த நாள் விழா கொண்டாட்டம் ஏற்பாடு பண்றாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு அந்த காலகட்டத்தில். நான் அதை பார்த்த உடனே ச்சே இதுக்கு போனால் ராஜா சாரை பார்த்துடலாம்ல அப்படின்னு சொன்ன. ஒரு பக்கத்தில் மதுரையை சேர்ந்த ஒரு சகோதரர் இருக்கிறார். அவர் சொன்னார், இதுக்கு போக போறீங்களா அப்படின்னாரு. ஆமா, குமுதம் வாசகர்களை திரண்டு வாருங்கள், இசைஞானி இளையராஜா பிறந்தநாள் கொண்டாட்டம்னு போட்டிருக்கிறாங்க, போக போறீங்களா அப்படின்னு. ஆமா. எத்தனாயிரம் பேர் வருவாங்க? தெரியல சார். பல ஆயிரம் பேர் வருவாங்க, அதுல ஒருத்தரா போய் நிக்க போறீங்களா? உங்க தகுதி உங்களுக்கே தெரியலையான்னாரு. ஓ, நம்மளும் பெரிய ஆள் தான் போல இருக்கு அப்படின்னு. சார் இது போக வேணாமான்னு. என்னங்க நீங்க நீங்களா இளையராஜா சாரை எப்படி போய் சந்திக்கணும், கூட்டத்துல ஒருத்தரா போய் நிக்கிறேன்றீங்க. எனக்கு ஏதோ பிரபஞ்சம் சொன்ன மாதிரி இருந்தது சார் அந்த வார்த்தையை.
ம் ம்
சரி, நான் அந்த ஐடியாவை விட்டாச்சு. இப்போ ராஜா சாரை சந்திக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னா அவருடைய அலுவலகத்தில் உள்ள ஒருத்தருடைய எண் கிடைச்சது. ஃபோன் பண்ணி எடுத்தார். வணக்கம் சார், என்னோட பேர் sumathisree, நான் பேச்சாளர், எனக்கு ஐயாவை சந்திக்கணும்னு ரொம்ப ஆசை, ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்களேன். மா, இதெல்லாம் ரொம்ப பெரிய இடம், இப்படிலாம் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்லாம் கேட்கக்கூடாது, நீங்கள் ஃபோனை வைங்கன்னு வச்சுட்டார்.
ம்
அப்புறம் கடிதம் எழுதினேன், அவர் பேர் போட்டு, ஒரு முறை எனக்கு ராஜா சாரை பார்க்கணும், அவருடைய கோடிக்கணக்கான ரசிகர்களை நான் ஒருத்தின்னு சொல்லணும், அதுக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்களேன் அப்படின்னு. அந்த கடிதத்துக்கும் பதில் வரல. ஏன்னா அவரை தாண்டி நம்ம போறதுக்கான வாய்ப்பும் எனக்கு தெரியல. அப்போ சென்னை சாலை கிராமத்துல ஒரு மெடிக்கல் ஓனர் எனக்கு அறிமுகமாகிறார். அந்த மெடிக்கல்ல இருந்து தான் ராஜா சார் வீட்டுக்கு மருந்துகள்லாம் போகுது.
ஓ!
அவர் அடிக்கடி ராஜா சார் வீட்டுக்கு போவாரா, பிரசாத் ஸ்டுடியோக்கு போவார் போல இருக்கு. அவர்கிட்ட நான் சொன்னேன், அண்ணா எனக்கு ராஜா சாரை ஒரு முறை பார்க்கணும்னு. எவ்வளவோ பேரை நான் கூட்டிட்டு போறேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இவ்வளவுதானே விடு நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னாரு. அவரும் இந்த உதவியாளர் மூலமா தான் போகணும். அவர் சொன்னாரா, இல்ல அந்த பொண்ணு ஏற்கனவே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் வேணான்னு சொல்லிட்டேன், அந்த பொண்ணு வேணாம். இவர் என்கிட்ட கேட்கிறார், உனக்கும் அவருக்கு என்ன பிரச்சனை? நான் சொன்னேன், எனக்கு அவர் யாருன்னே தெரியாது, ஃபோட்டோ கூட நான் பார்த்ததில்ல, ஏன் இப்படி சொல்றாரு எனக்கு தெரியல. இல்லை யாரா இருந்தாலும் அவர் மூலமா தான் நம்ம ராஜா சாரை பார்க்கணும், அதனால நீ ஒன்று பண்ணு, உனக்கு தான் சசிகுமார் சமுத்திரக்கனிலாம் நல்லா தெரியும்ல, சசிகுமாரோட தலைமுறைகள் படத்துக்கும் ராஜா சார் தான் மியூசிக், சமுத்திரக்கனியோட அப்பா படத்துக்கும் ராஜா சார் தான் மியூசிக், நீ அவங்க மூலமா வந்து பாத்துற, நீ ஏன் இவர்கிட்ட கேட்டுட்டு இருக்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், சசிகுமார் சமுத்திரக்கனி இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இது வரைக்கும் சினிமால நான் எந்த உதவியுமே கேட்டதில்லை. இத்தனைக்கும் என்னுடைய கணவர் சினிமால எடிட்டர் ஆகணுன்ற முயற்சியில இருக்கிறார். நான் சினிமால என்னுடைய கதைகளை எடுத்துட்டு நான் சினிமாக்கு வரணுன்ற முயற்சியில இருக்கேன். எதையுமே நான் அவங்க கிட்ட கேட்டதில்லை, இதையும் கேட்க மாட்டேன். ஆனா ஒன்னே ஒன்று அவர்கிட்ட சொல்லுங்க, என்னைக்கு இருந்தாலும் என் பேச்சால நான் ராஜா சாரை சந்திப்பேன்.
ம்.
போன்ல சொல்றேன், அதை வந்து கோபமா வேற சொல்லுவோமா, அவர்கிட்ட சொல்லுங்கண்ணா, என்னைக்கு இருந்தாலும் ராஜா சாரை என் பேச்சால சந்திப்பேன் சொல்லுங்கண்ணா. ஏமா கோபப்படுற? இல்ல நீங்க இப்படியே சொல்லுங்க, என் பேச்சால நான் ராஜா சாரை சந்திப்பேன்னு சொல்லுங்க அப்படின்னு. கோபப்படாத, அவர் பக்கம் ஏதாவது நியாயம் இருக்கலாம், யாருனே தெரியாத ஒருத்தருக்கு எப்படி அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது அப்படின்னு அவர் யோசிக்கலாம். ஏன்னா பல வருஷமா அவர் எனக்கு தெரிஞ்சவர், ஏன் இப்படி தடுக்கிறாருன்னு தெரியலன்னப்போ நான் திரும்ப திரும்ப அவர்கிட்ட சொன்னது, என் பேச்சால என்னைக்காவது ராஜா சாரை நான் சந்திப்பேன் சொல்லிடுங்கண்ணா, யார்கிட்டையும் நான் போய் ராஜா சாரை பார்க்க உதவி பண்ணுங்க, நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு. ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு பஞ்சு அருணாச்சலம் சாரோட பொண்ணு அமெரிக்கால இருக்காங்க சார். அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என் பொண்ணோட பரதநாட்டிய அரங்கேற்றம் சென்னையில் நடக்குது, நீ நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறியான்னு கேட்டாங்க. சரிங்கக்கா நான் பண்றேன் அப்படின்னா. நான் அமெரிக்காவுக்கு சொற்பொழிவுக்கு போனதுனால அவங்களுக்கு எனக்கு தெரியும். அழைப்புதல் அனுப்பியிருந்தாங்க. தலைமை இசைஞானி இளையராஜான்னு இருந்தது. எனக்கு அவ்வளோ சந்தோஷம் சார். நானே ஃபோன் பண்ணி, அக்கா ராஜா சார் வராரா? எங்கள் குடும்பத்தில் ராஜா மாமா இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனுமே இருக்காது, அவர் கண்டிப்பாக வருவார், ஃபுல்லாக இருப்பாரான்னு. ஃபுல்லாக இருப்பார். எனக்கு அவ்வளோ சந்தோஷம் சார். நான் மேடையில் பேசுகிறேன், ராஜா சார் மொதல் வரிசையில் உட்காந்து அப்படி ரசிச்சார் சார். கை தட்டுறாரு, இப்படி கை காமிக்கிறாரு. நான் அவரை பார்த்து பார்த்து பேசுகிறேன். நான் காத்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு தருணம் இருக்கு இல்லையா, என் பேச்சால நான் ராஜா சாரை சந்திப்பேன்.
தருணம்.
நான் பேசுகிறேன், அவர் முத வரிசையில் உட்காந்து கேட்கிறார். எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி சார். அப்புறம் அந்த நிகழ்ச்சியில் அவர் எனக்கு பொன்னாடை போத்துனார். பொன்னாடை போத்து வந்து நல்லா பேசுறியேனாரு. எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு அது போதும்னு தோணுச்சு சார். ஆனால் அந்த பிரபஞ்சம் எப்படியெல்லாம் ஒரு மனுஷனுக்கு ஆசைப்பட்டதை கொடுக்குது பாருங்க. எனக்கு அது போதும். ராஜா சாரை என் பேச்சால சந்திப்பேன்னு சொன்னேன். தூரத்துல இருந்தா பார்த்தா, தூரத்துல இருந்து பார்த்தா போதும்னு நினைச்சேன், பார்த்துட்டேன். எனக்கு பொன்னாடை போத்துனார், நல்லா பேசுறேன்னு சொன்னார். எனக்கு இது போதும். ஒரு வருஷம் கழிச்சு அதே பஞ்சு அருணாச்சலம் சாரோட பொண்ணு மெசேஜ் பண்ணாங்க, sweet surprise for you, Raja மாமா உன் ஃபோன் நம்பர் கேட்டிருக்கிறார்.
ஆட!
எனக்கு அவ்வளோ சந்தோஷம், இளையராஜா சார் என் ஃபோன் நம்பர் கேட்டிருக்கிறாரா அப்படின்னு. அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு பஞ்சு அருணாச்சலம் சாரோட பையன் நடிகர் சுப்பு பஞ்சு அருணாச்சலம் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி நாளைக்கு ராஜா மாமா உன்னைய வர சொல்லியிருக்கிறாரு. ஏங்கண்ணா அப்படின்னு. அவரோட இசை நிகழ்ச்சியை யாரை தொகுத்து வழங்க சொல்லலாம்னு ஒரு மீட்டிங் போயிருக்கு சார். பிரபலமான நடிகர்கள், நடிகைகள், பிரபல தொகுப்பாளர்கள் எல்லார் பேரையும் ஒவ்வொருத்தராக சொல்லியிருக்கிறாங்க. நான் ராஜா சார் அந்த sumathisree பொண்ணு நல்லா பேசலாம், அந்த பொண்ணை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்காக தான் நீ நாளைக்கு வா அப்படின்னு. சரி, நானும் என்னுடைய கணவரும் போனோங்க சார் ராஜா சார் வீட்டுக்கு. அவரெல்லாம் நம்மளாம் தெய்வமாக பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் இல்லையா?
உண்மை.
எனக்கு கண்ணெல்லாம் கலங்கி, இதெல்லாம் பெரிய இடம், நீங்கள் அப்பாயின்மெண்ட்டுக்காக ஃபோன் பண்ணாதீங்கன்னு சொன்ன ஒரு இடத்துக்கு நம்ம நம்ம பேச்சால போயிருக்கிறோம், அவரை பார்க்குறோன்றது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் சார். உட்காருன்னாரு. எனக்கு பக்கத்தில் உட்கார்றதுக்கே எனக்கு ரொம்ப இதா இருந்தது. நீ உட்காரு அப்படின்னாரு. உட்காந்தோம். உட்காந்தோன்னே, நல்லா பேசுறியே, நல்லா பேசுகிற, என்னோட இசை நிகழ்ச்சி நடக்குது சேலத்தில், நீ தொகுத்து வழங்கணும்னு. எவ்வளோ பெரிய பாக்கியம் சார் எனக்கு.
அருமை.
நான் ரொம்ப நன்றிங்கய்யா, இது என்னோட பாக்கியம் அப்படின்னு. எனக்காக நீ அமௌண்ட்லாம் குறைச்சிக்க வேணாம், எவ்வளோ வாங்குறியோ அந்த அமௌண்ட்டை சொல்லிடு.
அடடா.
என்னோட உதவியாளர் அந்த பேரை சொல்லி அவர்கிட்ட எங்கேருந்து டிக்கெட் போகணும்னு சொல்லிடு, அவர் உனக்கு பேசுவார் அப்படின்னு.
<laughs> அவரை சந்திக்கிற வாய்ப்பை மறுத்த உதவியாளர். ம்.
ஆ ஆமாம், அவர் பேரை சொல்லி அவர் பேசுவார், உனக்கு எங்கேருந்து டிக்கெட் போடணும்னு சொல்லிடுனாரு. ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா அப்படின்னு. என் வாழ்க்கையில் அது ஒரு பெரிய பொக்கிஷ தருணம் சார். ராஜா சார்லாம் அவர் வாழ்க்கையில் அவர் எவ்வளோ புறக்கணிப்புல பார்த்துருப்பார்.
உண்மை உண்மை
இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார், எனக்கு அழைப்புதல்ல பேர் போட்டு திருப்பி அனுப்புகிறாங்க, அந்த பொண்ணை பேச கூப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்கன்னா, அவர்லாம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ புறக்கணிப்புகளை பார்த்து இன்னைக்கு இசையால் இத்தனை பேருக்கு வந்து நிம்மதியை மகிழ்ச்சியை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர்.
உண்மைதான்.
எனக்குலாம் அவர் இசை தெய்வம் மாதிரி. அவரை நான் என் பேச்சால சந்திப்பேன்னு சொன்ன அந்த வார்த்தை அப்படியே நடந்துச்சு சார். அவரே கூப்பிட்டு என் இசை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கணும் அப்படின்னப்போ இதை அந்த மெடிக்கல் ஓனர், அவர் பேர் ராஜாராமன், அவர் ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டார், சொன்னதை சாதித்த சகோதரி அப்படின்னு. அவ சொன்னா என் பேச்சால இளையராஜா சாரை சந்திப்பேன்னு சொன்னா அதை அப்படியே சாதித்து காட்டி விட்டாள் அப்படின்னு சொல்லி முகநூலில் பதிவு போட்டிருந்தார். அது வந்து எனக்கு கிடைச்ச விருதுகள்லேயே பெரிய விருது. ராஜா சார் என்னை கூப்பிட்டு இத்தனைக்கும் பெரிய பெரிய நடிகர்கள், நடிகைகள், தொகுப்பாளர்கள் பேரை சொன்னப்ப கூட அந்த பொண்ணை வர சொல்லுங்கன்னு சொல்லி என்னோட இசை நிகழ்ச்சியை நீ தொகுத்து வழங்கணும், நீ நல்லா பேசுறேன்னு சொன்ன. அதுதான் என் வாழ்க்கையில என்னுடைய பேச்சுக்கு கிடைச்ச மிகப்பெரிய விருது சார். நிகழ்ச்சிக்கு முதல் நாளே நாங்கள் போயிட்டோம். முதல் நாளும் அவரை சந்திச்சேன். நிகழ்ச்சி அன்னைக்கு காலையில சந்திச்சேன். அவ்வளோ ஒரு சந்தோஷம் சார் எனக்கு. அதே மாதிரி நான் மேடையில பேசும்போது ராஜா சார் முதல் வரிசையில இருந்து பார்த்துட்டு இருந்தார். அது சேலத்துல ஒரு கல்லூரியில நடந்த ஒரு நிகழ்ச்சி. ரொம்ப நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் என் கண்ணு முன்னாடி. முதல் நிகழ்ச்சி கூட இன்னொருத்தர் கூப்பிட்டது, பஞ்சு அருணாச்சலம் சாரோட பொண்ணு கூப்பிட்டது.
கரெக்ட்.
இது ராஜா சாரே கூப்பிட்டு என்னோட இசை நிகழ்ச்சியை நீ தொகுத்து வழங்கு அப்படின்னு சொல்றாரு. நம்ம அதை பண்றோம்னு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் சார். என்னுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப சந்தோஷமா இருந்த நாட்கள், நிமிடங்கள் அப்படின்னு எடுத்தா அதுல முதல் ரெண்டு இடத்துல இந்த விஷயம் இருக்கும் சார் கண்டிப்பா.
இன்றைக்கு உங்களுடைய உடன்பிறவா சகோதரராக இருப்பவர் நடிகரும் இயக்குனருமான sasikumar.
Sasikumar அண்ணன் எப்படின்னா சார், நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இந்த பிறவியில சொந்தம்னு யாருமே இருக்கக்கூடாதுன்றது எனக்கு விதிக்கப்பட்ட விதி. ஆனா அதை மாற்றி என்னுடைய அண்ணனாகவும் என்னுடைய பிள்ளைகளுக்கு தாய்மாமாவாகவும் இருக்கக்கூடியவர் சசியண்ணா. நான் எப்பவுமே சொல்லுவேன், பெத்தவங்க உடன் பிறந்தவர்கள் யாரும் இருக்கக்கூடாதுன்றது எனக்கு விதிக்கப்பட்டது. ஆனா அதை மாத்தி என்னுடைய பிறந்து விட்டு சொந்தம்னு நீங்க என் வாழ்க்கையில இருக்கிறீங்கண்ணா அப்படின்னு சொல்லுவேன். அதாவது சார், இன்னைக்கு சுமதிஸ்ரீக்கு ஒரு அடையாளம் இருக்கு. இன்னைக்கு சுமதிஸ்ரீயை நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நான் அவருக்கு அறிமுகமான புதுசுல சார், சுப்பிரமணியபுரம் நாடோடிகள் ரிலீஸ் ஆகி அவர் வெற்றியோட உச்சத்துல இருக்கிறார். சுப்பிரமணியபுரம் நூறு நாள் ஹிட்டு, பசங்க நூறு நாள் ஹிட்டு, நாடோடிகள் நூறு நாள் ஹிட்டு. தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் இயக்குனராகவும் முதல் படத்திலேயே நூறு நாள் வெற்றி கொடுத்துட்டு வெற்றியும் மகிழ்ச்சியும் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மனிதர், இது எதுவுமே இல்லாத சுமதிஸ்ரீயோட எஸ்எம்எஸ்க்கு பதில் அனுப்பி பேசுனதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்.
இயக்குனராகவும்.
இதெல்லாம் அவர்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட பாடங்கள் சார். நான் ஒரு உயரத்துக்கு போகும்போது மற்றவங்களை மதிச்சு பேசணும் அப்படின்றதெல்லாம். நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட பொறுமையா பேசுறோம், மதிக்கிறோம் அப்படின்னா ஒண்ணு பணக்காரங்களா இருக்கணும், இல்ல அதிகாரத்துல இருக்கிறவங்களா இருக்கணும். இது எதுவுமே இல்லாத sumathisree கிட்ட அவர் பேசினார் சார். என் பிள்ளைங்களுக்கு என்னைக்கும் தாய் மாமானா அது வந்து சசியண்ணா தான். பிள்ளைங்களுக்கு பேர் வச்சது, தாய் மாமா சீர் செய்யறது எல்லாமே அவர் தான். ஒரு விஷயம் சொல்லணும் சார், என்னுடைய வளகாப்புக்கு ஒரு பட்டு புடவை ஒன்று வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்டேன். பிறந்த வீட்டு சீர். எங்க கல்யாணத்துக்கு வந்தது ரெண்டே பேர் தான் சார். நான் எப்பவுமே சொல்லுவேன், என் கல்யாணத்துக்கு வந்தது ரெண்டே பேர். ஒருத்தர் தாலி கட்டின என்னுடைய கணவர், இன்னொருத்தர் தாலி எடுத்து கொடுத்த ஐயர். ஏன்னா யாருமே இல்லாம என் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு அந்த ஒரு வருத்தம் எனக்கு எப்பவுமே உண்டு சார், யாருமே இல்லாம கல்யாணம் நடந்ததுன்னு. அப்போ என் கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு கல்யாணத்துக்காக நாங்கள் காஞ்சிபுரத்துக்கு எல்லாரும் குடும்பமா வேன்ல போய் புடவை எடுத்தோம், திருபுவனம் கார்ல போய் பட்டு புடவை எடுத்தோம்னா எனக்கு ரொம்ப அழுகையா வரும். நமக்கு இப்படி வேன் எடுத்துட்டு போய் சொந்தக்காரங்கெல்லாம் பட்டு புடவை எடுக்கலையே. இது வந்து பட்டு புடவைக்காக ஏங்கலை, நமக்கு வேன் எடுத்துட்டு போய் புடவை எடுக்கிறதுக்கு நமக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லையேன்ற ஒரு வருத்தம் பல வருஷமா இருந்துச்சு சார். ஏன்னா என் கூட படிச்ச பொண்ணுங்க எல்லாருமே கல்யாணத்துக்கு நம்மளை கூப்பிடுவாங்களே சார், எல்லாரும் சொன்னது நாங்கள் வேன் எடுத்துட்டு பட்டு புடவை எடுக்க காஞ்சிபுரம் போனோம், வேன் எடுத்துட்டு பட்டு புடவை எடுக்க திருப்புவனம் போனோம்னா எனக்கு அப்படியெல்லாம் வேன் எடுத்துட்டு போய் பட்டு புடவை எடுக்க சொந்தக்காரங்க இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்தது சார்.
கரெக்டு.
என்னுடைய வளகாப்புக்கு பிறந்த வீட்டு சீராக ஒரு பட்டு புடவைலாம் வாங்கி அனுப்பி வச்சார் ரெண்டாயிரத்தி பதினாறுல. அப்புறம் குழந்தையெல்லாம் பிறந்து ஒரு நாலு வருஷம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது அந்த அண்ணி யதார்த்தமாக சொன்னாங்க, இந்த மாதிரி அவர் புடவை வாங்கி அனுப்பணும்னு சொன்னார் உங்களுக்கு. நாங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் வேன் எடுத்துட்டு போனோம். சசியனா வந்து கூட்டு குடும்பம், அதோட அவங்களுடைய மாமா பையனுடைய குடும்பம் எல்லாருமா சேர்ந்து எல்லா பெண்களும் வேன் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க எனக்கு பட்டு புடவை எடுக்கிறதுக்கு. போனோம், என்ன கலர் வாங்குறதுன்னு கேட்டோம். மங்களகரமா மஞ்சள் கலர்ல வாங்குங்கன்னு சொன்னாரு. அதனால மஞ்சள் கலர் புடவையா எடுக்க சொல்லி அதுல நாங்க நல்லா இருக்கிறத செலக்ட் பண்ணி அதை அவருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி அவர் செலக்ட் பண்ண புடவை அந்த புடவைன்னா நான் யோசிச்சேன், பல வருஷமா எனக்கு சொந்தக்காரங்க இருந்தா எல்லாரும் வேன்ல போய் பட்டு புடவை எடுத்திருப்பாங்களே, எனக்கு சொந்தக்காரங்க இருந்தா எல்லாரும் வேன்ல போய் பட்டு புடவை எடுத்திருப்பாங்களேன்னு இருந்த அந்த ஏக்கம் வந்து சசி அண்ணாவால தீர்ந்தது, அவருடைய குடும்பத்தால தீர்ந்தது அப்படின்னு.
எங்கே அவர் அறிமுகம் உங்களுக்கு?
அவர் வந்து நான் சுப்பிரமணியபுரம் வந்து ரொம்ப பிரபலமா இருந்தப்போ ஒரு எஸ்எம்எஸ் தான் சார் நான் அனுப்புனேன். உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகை மாதிரி தான் நான் அனுப்புனேன் அவருக்கு. அனுப்பிட்டு நான் தமிழ் பேராசிரியை அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தேன். அப்போல்லாம் எஸ்எம்எஸ் தான் சார், ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துலலாம் எஸ்எம்எஸ் தானே. அவர் உடனே தமிழ் பேராசிரியர்னா அறுபது வயசு அம்மா போல இருக்குன்னு நினச்சிட்டு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. ஃபோன் பண்ணோன்னே நான் வந்து என்னுடைய பேர் sumathisree, இந்த மாதிரி கல்லூரியில் இருக்கேன். அவர் ஃபோன் பண்ணும்போது நான் ஹாஸ்பிட்டலில் ப்ரெக்னன்சி டெஸ்ட்டுக்காக போயிருந்தேன் சார். அதனால எடுக்க முடியலன்னப்போ அப்போ அவர் இது அறுபது வயசு பாட்டியில் போல இருக்குன்னு அவர் நினச்சிருக்கணும். அப்போ சொன்ன பேராசிரியர்னா ரொம்ப வயசானவங்களா இருப்பாங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு. அப்படிதான் அவர் வந்து அறிமுகம். திருச்சியில் என்னுடைய புத்தக வெளியீட்டு விழா நடந்தது சார். நான் வந்து அவரையும் சமுத்திரக்கனி சாரையும் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்தாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா சார், ரமேஷ் பிரபா சார் வந்து அப்போ கலைஞர் டிவியில் இருந்தார்.
ம்.
நான் இன்விடேஷன் அனுப்புகிறேன், புத்தக வெளியீட்டு விழான்னு நம்ம தொலைக்காட்சிகள் இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புகிற மாதிரி அனுப்புகிறேன். அவர் ஃபோன் பண்ணி, நிஜமா சசிகுமார் சமுத்திரக்கனியும் வராங்களா? ஆமாம் சார். ஏன் சார்? மூணு மாசமா ஒரு இன்டர்வியூக்கு நான் துரத்திட்டே இருக்கிறேன், டேட் கேட்குறேன், அவங்களுக்கு டைமே இல்லை. ஏன்னா நாடோடிகள் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா சார் அவ்வளோ பிஸியாக இருந்தாங்க.
ம்.
மலையாள படங்கள்ல நடிச்சாங்க, ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. மூணு மாசமா ஒரு இன்டர்வியூக்கு நான் டேட் கேட்குறேன், ரெண்டு பேருக்குமே டேட் இல்லை. ரெண்டு பேரும் நிஜமா வராங்களா அப்படின்னாரு. ஆமாம் சார் அப்படின்னு. இல்லை எனக்கு என்னவோ டவுட்டாக இருக்குது, எதுக்கும் கேட்டுக்கங்க அப்படின்னாரு. நிறைய பேர் சொன்னாங்க, ஏங்க சசிகுமார் சமுத்திரக்கனிலாம் வராங்களாங்க, நிஜமா வாங்கன்னு. எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, பத்திரிக்கையில பேர் போட்டுட்டோம், வர வருவாங்களா வரமாட்டாங்களா ஒரு பயம் இருக்குல்ல சார். நாளைக்கு வந்து புத்தக திருவிழா, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு புத்தக திருவிழானா சசி அண்ணாக்கு ஃபோன் பண்ணி, அது ஒரு மனிதர் வந்து எப்படியெல்லாம் கவனிக்கிறார் பாருங்க. சசி அண்ணாக்கு ஃபோன் பண்ணேன், எடுத்தார். அண்ணா ஒரு விஷயம் சொல்லுவேன், தப்பா எடுத்துக்க கூடாது, இந்த டோன்ல சொல்றேன். என்ன கடைசி நேரத்துல நாங்க வர மாட்டோம்னு யாராவது சொன்னாங்களா?
<laughs>
அவர் எப்படி அதை கண்டுபிடிச்சாரு? வர்றோம்னு சொன்னா வருவோம், வை போனை அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டாரு. என்னடா இப்படி சொல்றாரு, நம்ம சமுத்திரக்கனி சாருக்கு ஃபோன் அடிப்போம்னு ஃபோன் பண்ணா கால் வெயிட்டிங்ல போச்சு. திரும்ப கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபோன் ஃபோன் பண்ண எடுத்தார். சார் அதான் சசி சொல்லிட்டான்ல வருவோன்னு சொன்னா வருவோம் வை. அதுக்குள்ள அங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறேன். ரெண்டு பேரும் வந்தாங்க சார் திருச்சிக்கு. எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம். இப்ப இருக்க sumathisree அப்ப கிடையாதுல்ல சார். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல வந்தாங்க அவங்க. இவ்வளோ பிரபலம்லாம் நான் அப்ப கிடையவே கிடையாது. நான் ஒரு சாதாரண பட்டிமன்றங்களை கடைசியில பேசிட்டு இருந்த ஒரு பேச்சாளர். sumathisree புத்தக வெளியீட்டு விழாக்கு சசிகுமார் சமுத்திரக்கனி வராங்களான்ற அதுவே ஒரு பேச்சா இருந்தது. அப்போ நான் ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு சொல்லி சசியண்ணாட்ட சொல்லும்போது அவர் சொன்னது, இல்லை நான் கூட யோசித்தேன், ஆனால் கனி சொன்னார் sumathisree மாதிரி யாரும் இல்லாதவங்களுக்கு தான் நம்ம போய் நிற்கணும், அந்த பொண்ணு யாருமே இல்லாமல் இவ்வளோ தூரம் வளர்ந்து ஒரு புத்தகம் வெளியிடுதுன்னா நாங்களாம் இருக்கோன்னு காமிக்கிறதுக்காக நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி கனி என்னை கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்னு சொன்னார். அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சார். இன்னைக்கு sumathisree கூப்பிட்டா வர்றதுக்குன்னு திரைத்துறையிலையும் நண்பர்கள் இருக்காங்க, அரசியல் இருக்கிறாங்க. அன்னைக்கு எதுவுமே இல்லாமல் இருந்த ஒரு காலகட்டத்தில், அவ்வளோ பிஸியாக இருந்த ஒரு காலகட்டத்தில் சசியனனும் சமுத்திரக்கனி சாரும் வந்தாங்க. சசியனட்ட அடிக்கடி பேசுவேன். தம்பி ராமையா சார் என்னோட வீடியோஸ்லாம் அனுப்புவேன், அவர் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவார். திரைத்துறையில் கொஞ்சம் பேர் எனக்கு அறிமுகம் உண்டுங்க சார். அரசியலில் எல்லா கட்சியிலையும் உண்டு, ஏன்னா எனக்கு ஜோதிடம் தெரியும்.
அதனால அரசியல்ல எல்லா கட்சியிலையுமே உண்டு சார்.
ஆரம்பத்தில் விளம்பர படத்தில் நடிக்க கூப்பிட்டாங்க. பிரபலமானதுக்கு அப்புறம் நடிக்க யாரும் அழைக்கலையா?
பிரபலம் ஆகிறதுக்கு முன்னாடியே மெட்டி ஒலி கோலங்கள் சீரியல்ல நடிக்க எனக்கு அழைப்பு வந்தது சார்.
ஓ! அருமை. ம்.
அது எப்படி அழைப்பு வந்ததுன்னா, அந்த மெட்டி ஒலி சீரியல்ல நடிச்சிட்டு இருந்த அந்த நடிகர்களை வச்சு நான் திருச்சியில லோக்கல் சேனல்ல நியூஸ் ரீடரா இருக்கும்போது நாங்க ஒரு நிகழ்ச்சி பண்ணோம் சார்.
ம்.
அப்போ இங்க மெட்டி ஒலி படப்பிடிப்பு நடந்த இடத்துக்கு நான் ஒரு பேச்சு, நான் பேசின ஒரு நிகழ்ச்சியோட படப்பிடிப்பு அங்கதான் நடந்தது. அப்போ மெட்டி ஒலி இயக்குனர் அவரை பார்த்துட்டு இந்த சீரியல்ல நடிக்கிறீங்களான்னு கேட்டார். எப்படியெல்லாம் நடிக்கிற வாய்ப்பு வந்து கை கிட்ட வருது பாருங்க சார். அப்போ நான் கல்லூரி மாணவி. இல்லைங்க சார் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றத நான் சொல்லிட்டேன். எனக்கு அதில் விருப்பமும் இருந்தது இல்லை சார். இன்னொன்று, அப்போ நான் வந்து பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு காலகட்டம். ஸ்பான்சர் வாங்கி படிச்சுட்டு இருக்கேன், ஹாஸ்டலுக்கு பே பண்ண முடியல. அந்த டைம்ல மெட்டி ஒலி எவ்வளோ ஒரு பிரபலமான ஒரு சீரியல், அதில் நடிக்க வாய்ப்பு வருது, நான் வேணான்னு சொல்லிட்டேன். அப்போ தான் எனக்கு திருச்செல்வம் சார் எனக்கு அறிமுகம். அவர் சொன்னார், நான் கோலங்கள்னு ஒரு சீரியல் வந்து பண்ண போகிறேன், நீங்கள் வந்து அதில் நடிங்க அப்படின்னாரு. இல்லை சார் எனக்கு விருப்பம் இல்லைன்னு. அந்த அறிமுகத்தை வச்சு தான் இப்போ sasikumar samuthirakani அவங்க திருச்சியில் என்னுடைய புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்தப்போ திருச்செல்வம் சாரும் வந்திருந்தார். அந்த அறிமுகத்தை வச்சு தான் வந்திருந்தார்.
ஓ!
இப்போ இது நான் வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் சார் தினத்தந்தியில் என்னை பேட்டி எடுக்கிறாங்க. நான் நிறைய கல்லூரிகளில் போய் பரிசு வாங்குறதுனால என்னோட பேட்டி வருது. அப்போ நான் இதை சொல்கிறேன், மெட்டி ஒலி கோலங்கள் சீரியலில் நடிக்க வந்த வாய்ப்பை நான் மறுத்துட்டேன். எனக்கு அவ்வளோ கடிதங்கள் வந்துச்சு சார், மெட்டி ஒலியில ஏன் நடிக்கல நீங்கள், ஏன் மெட்டி ஒலியில நடிக்கல, என்னோட கல்லூரி பேர் போட்டு, என்னோட கல்லூரி பேர் போட்டு என் பேர் போட்டு நீங்கள் ஏன் மெட்டி ஒலியில நடிக்கல, நீங்கள் ஏன் மெட்டி ஒலியில நடிக்கல அப்படின்னு.
ரெண்டுமே பாப்புலர் சீரியல்.
இது கல்லூரி காலங்களே சீரியல்ல வந்த வாய்ப்பு. இப்போ திரைத்துறையில இயக்குநர்களையும் தெரியும், நடிகர்களையும் தெரியும் போது கேட்பாங்க தானே சார். சீனு ராமசாமி சார் வந்து இடம்பொருள் ஏவல் திரைப்படத்துல என்னை பட்டிமன்ற பேச்சாளராகவே நடிக்க கேட்டார்.
ம்.
நீங்க பேச்சாளராகவே நடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். தம்பி ராமையா சார் அவருடைய பையனை வச்சு டைரக்ட் பண்ண படங்கள்ல கூட அவர் நடிக்க கேட்டார். அடுத்த சாட்டை திரைப்படத்துல கூட கேட்டாங்க. நான் சினிமா சீரியல் நடிக்க வந்த வாய்ப்புகளெல்லாம் வேணாம் வேணான்னு இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். விருப்பம் இருந்ததில்லை சார் நடிக்கிறதுல, அதில் எனக்கு விருப்பமே இருந்ததில்லை. இத்தனைக்கும் நான் ஒரு நியூஸ் ரீடராக, நிகழ்ச்சி தொகுப்பாளராக கேமரா முன்னாடி தான் நான் இருக்கிறேன். திருச்சியில் லோக்கல் சேனலில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் இந்த வாய்ப்பு வருது. என்னமோ எனக்கு நடிக்கிறதுல பெருசாக விருப்பம் இல்லை சார். இன்னொன்று அது கஷ்டம்னு நினைக்கிறேன் நான். நடிக்கிறது எளிதான விஷயமான்றது எனக்கு தெரியல, அதனால நான் தவிர்த்திருக்கலாம். இப்போ வந்து மறுபடியும் ஒரு விளம்பர படத்தில் கூட நடிக்க ஒரு நகைக்கடை விளம்பரத்துக்காக கேட்டிருக்காங்க. நான் ஓகே சொல்கிறேன், யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மேபி வரக்கூடிய காலகட்டங்களில் நடிப்பேன்னு நினைக்கிறேன் சார். இப்போ வந்து நான் உறுதியாக சொல்லலை சார், நடிக்கவே மாட்டேன் சார், என் வாழ்க்கையில் அதுக்கு இடமே இல்லை சார், அந்த உறுதியாக இப்போ நான் சொல்லலை.
அதுக்கு
எனக்கு என்னவோ அது சீக்கிரம் நடக்கும், நடக்கலாம், வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் தோணுது சார்.
பொதுவாக திரைப்படங்கள் எல்லாத்தையும் பார்த்துருவீங்களா?
நிறைய பார்ப்பேன் சார்.
ம்.
எல்லா படங்களுமே பார்ப்பேன். என்ன மாதிரியான படங்கள் வருது. எல்லாரும் ஆன்மீக சொற்பொழிவாளர்னா சினிமா பார்க்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. நிறைய திரைப்படங்கள் பார்ப்பேன். என்னென்ன தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் அதெல்லாம் பார்ப்பேன். கிரிக்கெட்லாம் நல்லா பார்ப்பேன். நிறைய திரைப்படங்கள் பார்ப்பேன் சார். எப்படி வருது, வெப் சீரிஸ்லாம் நிறைய பார்ப்பேன். இப்போ ட்ரெண்டிங்கில் எப்படி இருக்கு, ஏன்னா நம்ம வந்து ஒரு கதையை நம்ம எழுதுவோம் சினிமாக்குன்னு, ஹிட் ஆகக்கூடிய படங்கள் அவங்க எப்படி எழுதியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய பார்ப்பேன் சார். எனக்கு பாரதி ராஜா சார் படங்கள் ரொம்ப பிடிக்கும். அப்படி இயக்குனர் இல்லை, இது வரைக்கும் சந்திச்சது இல்லை சார்.
சந்திச்சிருக்கீங்களா அவரை?
அவருடைய படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிழக்கு சீமையிலே மாதிரியான படங்கள், முதல் மரியாதையெல்லாம் இப்போ பார்த்தாலும் நான் அழுவேன் சார்.
ம்.
முதல் மரியாதை வந்தப்போ நானே சின்ன பொண்ணு தான். ஆனால் அந்த படம்லாம் பார்க்கும்போது எனக்கு பாரதி ராஜா சார் இயக்குநர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார்.
உங்களுடைய அனுபவத்தெல்லாம் நம்ம ரசிகர்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி சார். எனக்கு வந்து நிறைய லீடிங் யூடியூப் சேனல்ஸ்லாம் பேட்டி கேட்டுக்கிட்டே இருந்தப்போ நான் யாருக்குமே ஓகே சொல்லலை சார் இது வரைக்கும். ஏன்னா நம்ம ஒன்று பேசியிருப்போம், அவங்க வேற மாதிரி தலைப்பு வைப்பாங்க, பரபரப்புக்காக ஏதாவது சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப யோசிச்சு தான் நம்ம சொல்லணுன்றதுக்காக யாருக்குமே ஓகே சொல்லலை. ஆனால் சாய் வித் சித்ரான்னு எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா நீங்கள் பரபரப்புக்காக வீடியோ போட மாட்டீங்க, தேவையில்லாமல் சர்ச்சைக்குள்ளாகிற விஷயங்களை தலைப்பாக வைக்க மாட்டீங்க. சாய் வித் சித்ரான்னு நம்ம கண்டிப்பாக அதுக்கு போகணும்னு நான் சந்தோஷப்பட்டேன். அதுக்கான தகுதியோட நான் இருக்கேன் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார். ரொம்ப மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது. நன்றிங்க சார். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you.